ரம்ஜானுக்கு முன்னாடி ஒரு Family Gettogether plan பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சூஸ் பண்ண இடம் தான் Peace Village Resort. போகும்போதே நல்லா இருட்டிருச்சு. ஆனால் வெளியிருந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக லைட்டிங்ஸ் பண்ணியிருந்தாங்க. உள்ளே பார்த்ததுமே ஒரு கோட்டை மாதிரியே இருந்தது. ஸோ நாங்கள் வந்து ஃபேமிலியாக போயிருந்தோம். அதனால் நாங்கள் வந்து ஒரு 3 ரூம்ஸ் புக் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு வந்து இது கொஞ்சம் பக்கமான இடம், அதனால் ஒரு கெட் டுகெதருக்கு சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுனால, ரொம்ப தூரமாக வேணாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை சூஸ் பண்ணியிருந்தேன். உள்ளே நுழைஞ்சதுமே சில்லுன்னு ஒரு ஃபீல் இருந்தது. ஒரு பெரிய ஊஞ்சல் இருந்தது. ரிசப்ஷனில் நல்ல லைட்டிங்லாம் ரொம்ப அழகாக வந்து கலர்ஃபுல்லாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா எல்லா இடத்துலையுமே ஒரு ஆன்டிக் டச் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ணியிருந்தாங்க. நல்ல பச்சை பசுமையான சூழலில் இது அமைஞ்சிருக்கு. ஃபுட் அண்ட் ஸ்டே அல்லது பெட் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் எது வேணுமோ அதை நம்ம ஆப்ட் பண்ணிக்கலாம். போனதுமே சில்லுன்னு welcome drink கொடுத்து எங்களை welcome பண்ணாங்க. இந்த பிளேஸை நாங்கள் சூஸ் பண்ணதுக்கு இன்னொரு ரீசன் என்னென்னா, கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஸோ ப்ளே ஏரியா இருக்கிற மாதிரி ஒரு இடமா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் மெயினாக வந்து நான் இதை சூஸ் பண்ணதுக்கு காரணம். ஸோ ரூம்குள்ளார போய் அப்படியே ஒரு ஷூட் பண்ணேன். ரொம்ப அழகாக இருந்தது ரூம்ஸ் எல்லாமே. ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப ஹெவியாக இருந்தது. எல்லா ரூமுமே இங்கே ஏசி ரூம் தான். இது வந்து எங்களுக்காக நான் செலக்ட் பண்ணி இந்த ரூம். இதை நான் ரூம் சொல்லக்கூடாது, இது வந்து வில்லா டைப் காட்டேஜ் ரெசார்ட் அப்படிங்கிறதுனால காட்டேஜ் டைப்பில் எல்லாமே பிளான் பண்ணியிருக்காங்க. இடையில இடையில ஸ்பேஸ் விட்டு நல்ல காத்தோட்டமாக எல்லாமே ஒரு காசி நீட் ஃபினிஷோடு இருந்தது. வாஷ்ரூமுமே அப்படி தான், ஒரு ஒரு சின்ன விஷயமுமே ஆன்டிக் டச் வரணும்னு பார்த்து பார்த்து பண்ணியிருந்தாங்க. ஒரு சைடு வாஷ்ரூமு, இன்னொரு சைடு வந்து ஓப்பன் பண்ணால் பால்கனி மாதிரி ஸ்பேஸ், நல்லா உட்காந்து காற்று வாங்குற மாதிரி கொடுத்துருந்தாங்க. இந்த ரெசார்ட்டில் இன்டோர் கேம்ஸ் நிறையா இருக்குது. செஸ்ஸு, கேரம் இந்த மாதிரி நம்ம வந்து விளையாடலாம். அதுக்கு தனியாக ஒரு ரூம் இருக்குது. அதே போல் அவுட்டோர் கேம்ஸுமே வாலிபால், ஷட்டில்லாம் ப்ளே பண்ணுற மாதிரி கோர்ட் வச்சுருக்கிறாங்க. நிறைய லான் ஏரியாவும் இருக்குது. இதில் இன்னும் சில ஸ்பெஷல்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். நைட் ஆனதுனால நல்லா டார்க் ஆயிடுச்சு. அடுத்த ரூமும் நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். அந்த ரூம் வந்து பார்த்திங்கன்னா 3 கட்டில், அதாவது 6 பேர் இருக்கிற மாதிரி ரூமு. இது இல்லாமல் 2 பேர் இருக்கிற மாதிரி ஸ்டுடியோ ரூமும் அவைலபிளாக இருக்குது. நாங்கள் அந்த ரூம் ஒன்றும் புக் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ தான் வந்தோம் அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு ரூம்லேயும் போய் திங்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து வச்சுட்டு அடுத்ததாக டின்னருக்காக கிளம்புறோம். ஃபேமிலி கெட் டுகெதருக்கு ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். அது மட்டும் இல்லாமல் பேபி ஷவர், பர்த்டே இந்த மாதிரி சின்ன சின்ன பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுறக்கும் வந்து பார்ட்டி ஹால் இருக்குது. எல்லாமே வந்து ஒரு காம்பேக்டாகவும் நீட்டாகவும் பண்ணியிருக்காங்க. சொல்ல மறந்துட்ட பாருங்கள், இது எங்கே இருக்குது அப்படின்னு தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. நாங்கள் வந்து ஈரோடுங்க. ஈரோட்டில் இருந்து கோபிசெட்டிப்பாளையம் அப்படிங்கிறது ஒரு 35 கிலோமீட்டர்ஸ் வரும். அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா kodiveri இருக்குது. கொடிவேரியில் ஒரு அழகான வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஸோ அதிலிருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ரெசார்ட் வந்து அமைஞ்சிருக்கு. Kodiveri water falls mini Niagara அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய அருவி, நிறைய கூட்டம் வரும். ஆனால் அதுக்கு பக்கத்தில் ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பிளேஸே இல்லை. அங்கே வர்றவங்க எல்லாருமே கோபி தான் போய் ஸ்டே பண்ணணும். ஸோ அதை வந்து அந்த குறையை போக்குற மாதிரி அதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த ரெசார்ட் வந்து அமைச்சிருக்காங்க. நைட் டைமில் பீஸ் வில்லேஜ் அப்படிங்கிற அந்த நேம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது. நான் அப்படியே ஷூட் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்காக போயிட்டோம்.
ஒரே டைமில் 50 பேருக்கு மேலே சாப்பிட்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு டைனிங் ஹால், பஃபே டின்னர். அவங்க ஒரு மெனு கொடுத்துட்றாங்க. அந்த மெனு வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து சிம்பிளாக எங்களுக்கு வந்து ஃபுல்கா ரொட்டியும் ஜஸ்ட் ஒரு சிக்கன் கிரேவி, ஒரு சிக்கன் 65 இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போல் எங்களுக்கு நாங்கள் கேட்ட மாதிரியே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அங்கே இருந்த இன்டீரியர்ஸ் எல்லாமே ரொம்ப பக்காவாக இருந்தது, ரசிக்கிற மாதிரி இருந்தது. ஆன்டிக் ஃபினிஷ்காக ஒரு ஓரமாக டைனிங் ஹாலில் அம்மிக்கல், ஆட்டாங்கல், அப்புறம் இந்த பழைய அண்டா குண்டாலாம் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு வினோதமாக இருந்துச்சு. திருப்தியாக சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கேம்பிங் கிரவுண்ட் போயிட்டோம். இங்கே வந்து கேம்ப் ஃபயர் காம்ப்ளிமெண்ட்ரியாக அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. கேம்பிங் கிரவுண்ட் நல்லா பெருசாக இருந்துச்சு. சுற்றி வந்து உட்கார்ற மாதிரி பெஞ்சஸ் போட்டிருந்தாங்க. ஃபேமிலி கெட் டுகெதரில் குரூப் ப்ளே இல்லைன்னா எப்படி, அதனால் நாங்கள் கையோட பால் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். வட்டமாக ரவுண்டாக இருந்ததுனால அப்படியே நாங்கள் தள்ளி தள்ளி நின்றுக்கிட்டு அப்படியே த்ரோ பால் விளையாடிட்டு இருந்தோம். அந்த ஃபயரை சுற்றி த்ரோ பால் விளையாண்டது ரொம்ப சூப்பர் டூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. நல்லாவே எல்லோரும் என்ஜாய் பண்ணோம். மார்னிங் பெட் காஃபி குடிச்சிட்டு வெளியே வந்து பார்க்கும்போது அந்த வியூவே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இந்த ரெசார்ட்டோடைய ஃபோன் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா காண்டாக்ட் பண்ணுறேன்னா டைரெக்டாக டேரிஃப் எல்லாமே அவங்கக்கிட்டேயே கேட்டுக்கோங்க. ஏன்னா இது நிறைய டேரிஃப் வச்சுருக்காங்க. ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் அப்படின்னா அது ஒரு மாதிரியான டேரிஃப் வச்சுருக்காங்க. இல்லை வந்து 3 நேரம் சாப்பாடும் சேர்த்து அப்படின்னா அது ஒரு மாதிரி டேரிஃப் வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ரூம்ஸோட டைப்புக்கு தகுந்த மாதிரி டேரிஃப் வந்து சேஞ்ச் ஆகுது. பாருங்கள், இங்கேருந்து நான் கவர் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு கோட்டை மாதிரி இல்லை, நல்ல ஒரு பழங்கால கோட்டைக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த இடத்துல அழகாக வந்து கிணறு மாதிரியே ஒரு செட்டப் வேறு பண்ணியிருந்தாங்க. எல்லாமே நைட் டைமில் லைட்டிங் போட்டு ரொம்ப அழகாக வந்து பிளிங்க் ஆகிட்டு இருந்துச்சு. இதுதான் வந்து கிட்ஸோட ப்ளே ஏரியா. எங்கள் கூட வந்திருந்த கிட்ஸ் எல்லாருமே நல்லா விளையாண்டு என்ஜாய் பண்ணாங்க. உண்மையிலே சொல்ல போனால் டைம் போனதே தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லி ஆக்குபைட் மாதிரியே இருந்தது. ஏன்னா இந்த ரெசார்ட்டில் இன்னொரு ஹைலைட் இருக்குது, எல்லாருமே என்ஜாய் பண்ணக்கூடிய யூனிக்கான எக்ஸ்பீரியன்ஸ் தரக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அது போகிறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் காரில் திங்ஸ் எடுக்க வேண்டியிருந்ததுன்னு சொல்லிட்டு அப்படியே வெளியே வந்தேன். பகல் நேரத்தில் இது எப்படி இருக்குது அப்படின்னு அப்படியே ஷூட் பண்ணிகிட்டே வந்தேன். நல்ல பெரிய கார் பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு நான் உள்ளே போனேன். போகிறக்குள்ளேயே பிரேக்ஃபாஸ்ட் ரெடியாக இருந்தது. சரி சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். பூரி, பொங்கல், இட்லி, சட்னி, சாம்பார், மசால் எல்லாமே வச்சுருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து நாங்கள் போன இடம் தான் கண்டிப்பாக இங்கே ஒர்த் மென்ஷனிங் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்த இடம் என்னென்னா ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸ். kodiveri பக்கத்தில் தான் இருக்குங்க. ஆனாலும் அதில் வந்து கூட்டத்தோட கூட்டமாக தான் நம்ம குளிப்போம். இங்கே வந்து அப்படி இல்லை, நம்ம தனியாக நம்ம மட்டும் நம்ம ஃபேமிலிக்கு மட்டும் கூட டைம் ஒதுக்கி அவங்க வந்து போட்டு விட சொன்னால் போட்டு விடுறாங்க. அந்த மாதிரி குரூப் குரூப்பாக வந்து குளிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸ் மேக் பண்ணியிருந்தாங்க. அதுக்காகவே தனியாக ஒரு செட்டப், நமக்கு நல்ல ஒரு ப்ரைவசி கிடச்சிது அந்த இடத்துல.
வெளியாட்களோட பார்வை இல்லாமல் லேடிஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி குளிக்கலாம். குளிச்சுட்டு லஞ்சுக்கு போனோம். மட்டன் பிரியாணியும் சில்லி கோபியும் இன்னும் சில வெரைட்டிஸும் பண்ணியிருந்தாங்க. ஹலால் ஃபுட்டு தான் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தோம். அதே போல் ப்ரூஃபோடவே ஹலால் ஃபுட் எங்களுக்காக ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தாங்க. நல்லா சாப்பிட்டுட்டு அங்கேருந்து 2-3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற kodiveri வாட்டர் ஃபால்ஸ்க்கு போனோம். தண்ணி வந்து அந்தளவுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, பட் ஓகே தான். அங்கே போய் ஒரு நல்ல சுகமான ஒரு குளியல் போட்டுட்டு திரும்ப வந்து ரெசார்ட்டுக்கு வந்தோம். பொதுவாக வாட்டர் ஃபால்ஸில் குளிச்சுட்டு திரும்ப ஒரு தடவை நம்ம பாத் எடுத்துகிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கு இந்த பிளேஸை ஹையர் பண்ணியிருந்தது ரொம்பவே சௌரியமாக இருந்தது. ஸோ இனி வந்து ஒரு 1 hour rest எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதுதான். கோபியில் நிறைய சினிமாஸ் எடுத்திருக்காங்க. சூப்பர்பான ஷூட்டிங் ஸ்பாட்ஸ் இங்கே இருக்குது. அந்தளவுக்கு இங்கே க்ரீனரி இருக்கும். ஸோ கோபி, சத்தி, Erode, திருப்பூர், கோயம்புத்தூர், மேட்டுப்பாளையம் இந்த மாதிரி சரௌண்டிங்ஸில் இருக்கிறவங்களுக்கு Family Gettogether பிளான் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம் இந்த Peace Village Resort. Thanks for வாட்சிங்.